கூடிய கட்டளைகள் நமக்கு தெரியும். எல்லா விதத்திலும் அந்த 10 கட்டளைகளையும் இரண்டாக சுருக்கி ஆண்டவர் இயேசு கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கு மேலாக கடவுளை அன்பு செய்வது தன்னைத்தானே அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்வது. அந்த அன்பிலே மகிழ்ச்சியிடக்கூடியவர்களாக, பிறர் அன்பிலே, கடவுள் அன்பிலே, இறை அன்பிலே மகிழ்ச்சியிடக்கூடியவர்களாக, அதை பற்றி நாம் எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டு பிறருக்கு என்ன செய்யலாம், அன்பின் வெளிப்பாடாக நல்லது செய்ய முடியுமா, ஒருவர் கஷ்டப்படுகின்ற பொழுது ஒதுங்கி போகிறவர்களா, இல்லை அவரை நோக்கி போகிறவர்களா, எப்படி கடவுளுடைய திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோமா சிந்தித்து பார்க்க ஆண்டவர் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்வை சுய பரிசோதனை செய்து நாம் தவறி இருந்தால் மன்னிப்பு கேட்போம். அவர் எப்பொழுதும் மன்னிப்பவர் தான். மன்னிப்பு கேட்போம். அதே நேரத்தில் ஆண்டவரிடம் நம்மை ஒப்புக் கொடுத்து, ஆண்டவரே எங்களை மாற்றும், மனமாற்றும், உம்மை போல மாற்றும், மறு கிறிஸ்துக்களாக நாங்கள் வாழ வேண்டும், அன்பையும் நீதியும் உண்மையும் கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்று அருள் வேண்டுவோம். அந்த அருளையும் ஆற்றலையும் தரக்கூடிய அந்த ஆண்டவர் நம் முன்னே பிரசன்னமாகி இருக்கிறார். அவரை போற்றி புகழ்ந்து ஆராதித்து பாடுவோம். வாருங்கள்.
உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். தந்தையென காத்திருக்கும் நல்லண்டையாய் அருகிருப்பாய்.
இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். தன்னையென காத்திருக்கும் நல்ல அருகிருப்பாய். அன்பு எனும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்களிப்பாய். உன்னின்று பிரியாமல் நீ என்றும் அணைத்திருப்பாய். நீ என்றும் அணைத்திருப்பாய். உன் புகழை பாடுவது என் வாழ்வில் இன்பமையா. உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. பல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? பல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? அன்பினுக்கு அணைக்கும் தாழ் ஒன்று இல்லை என்றுணர்ந்தேன். உன் அன்பை மறவாமல் நான் என்றும் வாழ்ந்திருப்பேன். நான் என்றும் வாழ்ந்திருப்பேன். உன்னை பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவையே முன்னால் உலகமே பின்னால், சிலுவையை முன்னால், உலகமே பின்னால், இயேசு சிந்திய குருதியினாலே விடுதலை அடைந்தேனே. இயேசு சிந்திய குருதியினாலே விடுதலை அடைந்தேனே. மாண்புயரில் அருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.